அது அம்மியிலே தான் அரைச்சு ஒரு கிண்ணத்திலே தான் வலிச்சு எங்களுக்கு மதுரை களிப்பாக்கு இன்னைக்கு மானூறு வெத்தலைங்க. எங்களுக்கு சுருண்ட களிப்பாக்கு ஒரு சூளூரு வெத்தலைங்க. இத்தனையும் தட்டத்தில எங்களுக்கு தங்கத்தினால் ஆளாத்தி தரணி வட்டம் வந்தது போ. இந்த மூணு நாள் ஆறு பொழுதான் இன்னைக்கு பார்த்தவிய கேட்டவிய அவிய ஆண் போன பக்கம் எல்லாம் அரசு பட்டோம் மாளோனு. நாங்க அண்ணனு தம்பியுமே அவங்க மாமனு மைத்துனரு எங்களது கூட்டம் குறையாமே ஒரு கொண்ட பூவு வாடாமே ஒரு முள்ளு முறியாமே ஒரு முறிஞ்ச பூவு வாடாமே. இது என்ன கனக சபை, இது எக்காலம் தெய்வ சபை.
ஆ தம்பி நல்லா பார்த்துக்க பார்த்துக்க.
நாங்க ஆடுனா களரி எல்லாம் ஒரு ஆராத்தான் பெருகோணு.
ஆ கொஞ்சம் இது கொண்டு இதாக இருக்க மாட்டேங்குது. பிடிச்சிக்க பிடிச்சிக்க. எல்லாம் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. கொஞ்சம் ஆ கொஞ்சம் தள்ளி தள்ளி நில்லுங்க. கிட்ட நெருக்கி நிற்காதீங்க.
அங்க பாடுனா மன்னமெல்லாம் இன்னைக்கு பட்டி பெருகோணும் பாலாறு செல்வமது. நாங்க திட்டிய கழிச்சல்லவோ இன்னைக்கு தெருவிழிய ஊத்திட்டோம்.
உள்ள போங்க, வாசல் வரைக்கும் வரணும். எண்ணி இருங்க, எண்ணி இருங்க. தண்ணி வாங்க. அரை அரை சொம்பு, அரை சொம்பு, அரை சொம்பு தண்ணி வாங்க. அல்லா தண்ணி ஊத்து, அல்லா தண்ணி ஊத்து. அங்கே தங்க தண்ணி வருது. அங்க இருந்து இப்படி வந்து போதுங்க, வாங்க. சோத்துந்தாலும் எடுத்து வச்சுவாங்க.
பா நாங்க அண்ணனும் தம்பி மத்த உள்ள மைத்தினரு பா நாங்க தங்கு மடம் விட்டு பொங்கு மடம் போய் நாங்க பொங்கி கழிச்சு இன்ப மடம் குளிர்ந்து இருதோளும் பூரணஞ்சு பா நாங்க பொங்கு மடம் விட்டு தங்கு மடம் வரும்போது பார்த்த முகமெல்லாம் வேத்த முகமா இருக்குதுன்னு அண்ணருடன் தான் பிறந்த அருங்கிலியின் தங்கையரு அவங்க இன்னைக்கு ஒரு தங்கத்தால் ஆராத்தி எங்களுக்கு தடத்திலையும் எடுத்தாங்க. அவங்க இன்னைக்கு ஒரு பொண்ணால் ஆராத்தி பூமியிலும் எடுத்தாங்க. பொன்னாள் ஆராத்தி பூமியில் எடுத்ததால அவங்களுக்கு எக்கோடி காலுக்கு தாலிக்கு பாலு அது தழும்பாத செல்வமா இருக்கும்.